உங்களுடைய ஒரு ஓட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு, நம்மளுடைய மோடிக்கு, அவர் கொடுக்கக்கூடிய கேரண்டிக்கு என்ன ஆகும் என்று தெரியுமா? 1996ல இருந்து 2019 வரைக்கும் பாஜகவினுடைய வாக்குறுதி பட்டியல்ல கண்டினியூஸா இருந்த ஒரே விஷயம் ராமர் கோவில். இந்த ராமர் கோவில் ஒரு ஒரு இந்தியருடைய குரலாக இருந்தது, ஒரு ஒரு இந்தியருடைய கனவாக இருந்தது. அந்த கனவு உங்களுடைய ஒரு ஓட்டு மூலமாக இன்னைக்கு ராமர் கோயிலாக அயோத்தியில நிற்கிறது. இதுதான் உங்களுடைய ஒரு ஓட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு மோடியுடைய கேரண்டியோட சேர்ந்து வந்தால் பண்ணக்கூடிய மேஜிக்னே சொல்லலாம். இந்த ராமர் கோவில் எந்த ராமர் என்றால் கம்பன் பாடிய ராமர். கம்பன் வீட்டு கட்டுத்தறி கூட கவி பாடும் அப்படின்னு சொன்னா அந்த கம்பர் பாடிய ராமர் ராம அவதாரத்துல அந்த ராமருக்கான கோவில் இன்னைக்கு அயோத்தியில இருக்கு. கம்பர் என்ன கம்போடியால இருந்து வந்தவரா? நம்மளுடைய தமிழ்நாட்டுக்காரர். ராமரை பாடி ராம நாடகம் இன்னைக்கும் நம்மளுடைய நெஞ்சில நீங்காத இடம் பெற்றிருக்கிறது. இந்த அருணாச்சல கவிராயர் என்ன அருணாச்சல பிரதேசத்திலிருந்து வந்தவரா? நம்மளுடைய தமிழ் மண்ணுல வந்து ராமரை பாடி அந்த ராமருக்காக இன்னைக்கு மோடிஜி அயோத்தியில ராமர் கோவிலை சாத்தியமாக்கி இருக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதுராந்தகம் ஏரி காத்த ராமராக அங்க நிற்கக்கூடிய ராமர் லயோனல் பிளேஸ் அப்படிங்கிற பிரிட்டிஷ் கலெக்டர், ஆங்கிலேய கலெக்டருக்கு அவருடைய பிளேஸ காமிச்சு அந்த ஏரிய காத்தவராக, நம்மளோட எல்லாரையும் காக்கக்கூடிய ராமராக, மோடிஜி அவர்களை காக்கக்கூடிய ராமராக இன்று உங்களுடைய ஒரு ஓட் அயோத்தி ராமர் கோவிலை சாத்தியமாக்கி இருக்கிறது. இதுதான் மோடிஜி அவர்களுடைய கேரண்டி. ஜெய் ஸ்ரீராம்.